இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு குரு உச்சம் பெற்று வக்ரம் பெறும் காலகட்டம். சனி வக்ர நிவர்த்தி, உங்கள் ராசி அதிபதி இல்லையா, வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதில் இந்த புதன் ஒன்று கிரகம் ஒன்பதாம் அதிபதியாக இருந்துட்டு மாறுது வருது, வக்ரம் வருது, ஒரு குழப்பம் ஏற்படுது, உலக அளவில் நிறைய மாற்றம் ஏற்படுது. பெண்கள் விஷயத்தில் என்னன்னு பார்ப்போம். அதில் குறிப்பாக பெண்கள் நிறைய தொழில் சம்மந்தப்பட்டது, வேலைவாய்ப்புகள், ஆண்களே நிறைய விஷயத்தில் குடும்ப ரீதியாக முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது. அதை பற்றி தெள்ள தெளிவாக. மகர ராசி ஒரு மகத்தான ராசிங்க. வாழ்வில் ஜெயிக்க ஆசைப்பட்டுட்டு இருக்க ராசியில் அது ஒன்றுங்க. குறிக்கோளை நோக்கி எப்பவுமே பயணிக்கும் ராசி இந்த மகர ராசி. ராசிக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேச்சு திறமை, பேச்சு சாதுர்த்தியம் நல்லாயிருக்கும். எப்போவுமே இந்த ராசிக்கு ஒரு அட்வைஸ் தான் சொல்லுவோம். சார், முக்கியமான இடத்துல உங்கள் கருத்தை தெரிவிக்க வேண்டிய இடத்துல தெரிவிச்சிருங்க. நாலேஜை கெயின் பண்ணுறதுல இந்த ராசி பெஸ்ட்டான ராசி. எல்லா விஷயம் பண்ணி ஒரு இடத்துல சில விஷயங்கள் நகரவே இல்லை, முயற்சிக்கு தகுந்த திருவினைகள் நடக்கலையே, ஏன்? சொந்த பந்தங்கள் ஏன் என்னை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார்கள்? நான் வேலையில் கண்ணும் கருத்துமாக பார்த்துட்ருக்கேன், ஆனால் சும்மா அதுக்கு இதுக்குன்னு குறை சொல்கிறதுக்கு தான் முன்னாடி வராங்க. ஃபோன் வந்தாலும் ஏன்டா வருது அப்படிங்கிற மாதிரி ஒன்று. இந்த ரிலேஷன்ஷிப்பில் தாங்க இந்த ராசி தத்தளிச்சிருச்சு. ஒரு சில கடன்லாம் வாங்கியிருக்கீங்க, அது உங்களுக்கு வாங்குனீங்களா நீங்கள் யோசிச்சு வாங்குனீங்களான்னு கேட்டால் வேற ஒருத்தவங்க ஃபோர்ஸ் பண்ணி அதை அனுபவிச்சது வேற ஒருத்தராக இருக்குது. இதோட முக்கியமாக சார், இடம் வீடு இருக்குது சார், ஆனால் நாங்கள் அனுபவிக்கல, ஊரில் இன்னொருத்தவங்க வாடகைக்கு விட்டோம், இல்லை சொந்த பந்தம் பார்த்துட்ருக்காங்க, இன்னும் டாக்குமெண்ட்டே வரல, எவ்வளோங்க தாங்குவாங்க? இதுதான் இப்போ இந்த காலத்தில் கட்டத்தை என்ன வருதுன்னா, இந்த குரு சனியில் முதல்ல தொந்தரவு கொடுத்தவங்க தொல்லை கொடுத்த ஒரு விலக காலகட்டம். இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து உங்கள் ராசி அதிபதி. இப்போ என்ன நடக்க போகுதுன்னா ஒரு இடம் மாற்றம், ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருக்குது, வாய்ப்புகள் தேடி வருகிறது, புது உறவுகள் சம்மந்தப்பட்ட புது நட்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அப்போ கவனமாக பயன்படுத்த வேண்டிய காலகட்டம். ராசி இடம் வீடு சம்மந்தப்பட்டது, விற்கிறது வாங்குறது, ஏதோ ஒன்று ப்ராசஸ் பண்ணுவோமா, கொடுத்துட்டலாமா, இல்லை வேறு ட்ரை பண்ணலாமா அப்படின்னு ஒரு சிந்தனை வந்துட்டுருக்கு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு குரு உச்சம் பெற்று வக்ரம் பெறும் காலகட்டம். சனி வக்ர நிவர்த்தி, உங்கள் ராசி அதிபதி இல்லையா, வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதில் இந்த புதன் ஒன்று கிரகம் ஒன்பதாம் அதிபதியாக இருந்துட்டு மாறுது வருது, வக்ரம் வருது, ஒரு குழப்பம் ஏற்படுது, உலக அளவில் நிறைய மாற்றம் ஏற்படுது. பெண்கள் விஷயத்தில் என்னன்னு பார்ப்போம். அதில் குறிப்பாக பெண்கள் நிறைய தொழில் சம்மந்தப்பட்டது, வேலைவாய்ப்புகள், ஆண்களே நிறைய விஷயத்தில் குடும்ப ரீதியாக முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பேசுகிறோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி ஒரு மகத்தான ராசிங்க. வாழ்வில் ஜெயிக்க ஆசைப்பட்டுட்டு இருக்க ராசியில் அது ஒன்றுங்க. குறிக்கோளை நோக்கி எப்பவுமே பயணிக்கும் ராசி இந்த மகர ராசி.
ராசிக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேச்சு திறமை, பேச்சு சாதுர்த்தியம் நல்லாயிருக்கும். எப்போவுமே இந்த ராசிக்கு ஒரு அட்வைஸ் தான் சொல்லுவோம், சார் முக்கியமான இடத்துல உங்கள் கருத்தை தெரிவிக்க வேண்டிய இடத்துல தெரிவிச்சிருங்க. நாலேஜை கெயின் பண்ணுறதுல இந்த ராசி பெஸ்ட்டான ராசியாக இருக்கும். ரைட். இந்த கோச்சார காலகட்டத்தில் குரு ஃபஸ்ட்டு குரு பார்வை உங்கள் ராசிக்கு வருது. இது வக்ரம் பெற்று பார்க்குது, இதுதான் விஷயம். வக்ரம் பெற்ற குரு பார்க்கும்போது தவற விட்ட வாய்ப்பை கொடுக்கிறார். பொதுவாக இந்த ராசிக்காரங்க எல்லா விஷயம் பண்ணி ஒரு இடத்துல சில விஷயங்கள் நகரவே இல்லை, முயற்சிக்கு தகுந்த திருவினைகள் நடக்கலையே, ஏன் சொந்த பந்தங்கள் ஏன் என்னை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார்கள்? நான் வேலையில் கண்ணும் கருத்துமாக பார்த்துட்ருக்கேன், ஆனால் சும்மா அதுக்கு இதுக்குன்னு குறை சொல்கிறதுக்கு தான் முன்னாடி வராங்க. ஃபோன் வந்தாலும் ஏன்டா வருது அப்படிங்கிற மாதிரி ஒன்று. இந்த ரிலேஷன்ஷிப்பில் தாங்க இந்த ராசி தத்தளிச்சிருச்சு. ஒரு சில கடன்லாம் வாங்கியிருக்கீங்க, அது உங்களுக்கு வாங்குனீங்களா நீங்கள் யோசிச்சு வாங்குனீங்களான்னு கேட்டால் வேற ஒருத்தவங்க ஃபோர்ஸ் பண்ணி அதை அனுபவிச்சது வேற ஒருத்தராக இருக்குது. இதோட முக்கியமாக சார் இடம் வீடு இருக்குது சார், ஆனால் நாங்கள் அனுபவிக்கல, ஊரில் இன்னொருத்தவங்க வாடகைக்கு விட்டோம், இல்லை சொந்த பந்தம் பார்த்துட்டு இருக்காங்க, இன்னும் டாக்குமெண்ட்டே வரல, எவ்வளோங்க தாங்குவாங்க? இதுதான் இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன வருதுன்னா, இந்த குரு சனியில் முதல்ல தொந்தரவு கொடுத்தவங்க தொல்லை கொடுத்த ஒரு விலக காலகட்டம் வந்தாச்சு. ஒரு தொல்லை கொடுத்தவங்க விலகிற காலகட்டம்னா கோயில் பரிகாரமாக சின்னதாக வழிபாடு பண்ணிக்கிட்டா நிச்சயமாக மாற்றம்லாம். தவறவிட்ட வாய்ப்புகள் அனைத்தையும் திரும்பி பிடிக்கலாம். தவறவிட்ட வாய்ப்பு அப்படின்னா தொழில் ரீதியாக இருக்கலாம், ஒரு திருமணம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், ஒரு இது மீண்டும் வருங்க. இப்போ இதே காலேஜ் டைமாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணுங்கள் சார், ஹோல்டில் போட்டிருக்காங்க திருப்பி வரும்போம். வரன்னு பார்த்து திருமண வரனாக இருந்தால் கூட வேணும் வேண்டான்னு வேணான்ட்டாங்க, இல்லை சொல்கிறேன்ட்டாங்க, திருப்பி வர வாய்ப்பு உண்டு. இப்போ இதுக்கு முன்னாடி வேலை செய்த இடத்தில் திருப்பி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, வேலை செய்த நாட்டுக்கே திருப்பி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, இதை மாதிரிலாம் வரும். நிறைய பேர் வெளிநாடு சம்மந்தப்பட்டது முயற்சி பண்ணணும்னு தவிச்சிட்ருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு வெளிநாடாக உள்ளூரான்னு ஃபஸ்ட்டு தெளிவாக எடுத்துக்கங்க. ஆனால் பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் வளர்ச்சி, அதை புரிஞ்சுக்கணும். சார் பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கேன், நல்லா இருப்பீங்க. பிறந்த ஊரில் இருக்கிற இந்த ராசிக்காரங்க அளவு கம்மிங்க, ஒரு சிலருக்கு மட்டும்தான் செட் ஆகுது. ஆமாம், இந்த பூர்வீக ஊர் சொத்து நிறைய டவுட், பூர்வீக சொத்து ஒத்து வருமா வராதா, பூர்வீகத்தில் இருக்கலாமா இல்லையா, வெளியூரில் போகலாமா, இது மாதிரி நிறைய கேள்விகள் உங்கள் மனசில் ஓடிட்டுருக்கும். இப்போ கூட்டு போட்டு பண்ணலாமா, நான் இந்த இந்த இதே ஊரில் தான் பிறந்தேன், இங்கேயே தான் இருக்கேன், பட் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது, உழைப்பு அப்போ செட் ஆகுமா இல்லையா, இதெல்லாம் தெளிவு பெருந்துருச்சுனாலே சார் இது செட் ஆகும் ஆகலை, வெளியூரில் இருங்க. இது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டால் அடுத்த லைஃபாக இருக்கும். ஏன்னா நூறு ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைச்சிட்டு ஊதியம் இருபது ரூபாய்க்கு கிடைச்சா அப்படி இருக்கும். அதுதான் ஒரு சில நேரத்தில் நடந்துகிட்ருக்கு. உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி பொதுவாக இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து உங்கள் ராசி அதிபதி இப்போ என்ன நடக்க போகுதுன்னா ஒரு இடம் மாற்றம், ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருக்குது, வாய்ப்புகள் தேடி வருகிறது, புது உறவுகள் சம்மந்தப்பட்ட புது நட்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அப்போ கவனமாக பயன்படுத்த வேண்டிய காலகட்டம்.
ராசி இடம் வீடு சம்மந்தப்பட்டது, விற்கிறது வாங்குறது, ஏதோ ஒன்று ப்ராசஸ் பண்ணுவோமா, கொடுத்துட்டலாமா, இல்லை வேறு ட்ரை பண்ணலாமா அப்படின்னு ஒரு சிந்தனை வந்துட்டுருக்கு. நிறைய பேர்த்துக்கு நான் சொல்லியிருக்கேன், சார் சொத்து சம்மந்தப்பட்ட சேர்க்க காலகட்டமாக இருக்குது, பொருளாதாரத்தை சேர்க்குற காலகட்டமாக இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். இது எந்த திசையில் வாங்கணும், எந்த பக்கம் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சூட்சமாக தசாபுத்தியும் பார்க்கணும் பார்க்கணும். உங்கள் ஒரு சிலர்லாம் இந்த தசைகள் பார்க்க பார்க்கும்போது லக்ன அடிப்படையில் பார்த்துட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ராசி லக்னம் இரண்டுமே ஒரு விஷயத்தை குறிகாட்டுதுன்னா, இப்போ ஒருத்தர் இவங்க நல்லவர்னு சொல்கிறதுக்கு எல்லாருமே நல்லவங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி எல்லாமே குறிகாட்டுற மாதிரி எடுத்துக்கணும். உங்கள் ராசிக்கு கமிஷன் வகையில் வருமானம் வர காலகட்டம். ஏதோ ஒரு வகையில் கமிஷன் வகையில் வட்டி வருமானங்கள், உழைக்காத வருமானங்கள், இன்சூரன்ஸு, இந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டு சம்மந்தப்பட்டது, மேடை பேச்சுக்கு சிறந்த ராசி இந்த ராசிங்க. வாக்கு பலிதமிக்க பேச்சால் வாழ்வில் உயர்வு ஏற்படும் ராசி அப்படின்னா இது ராசி. பேச்சு உண்டு. ரைட். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today. இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா இது நட்சத்திரத்தை பற்றி, கிரகத்தை பற்றி, இந்த இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. இது பாருங்கள், ஆஃபர் போய்ட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ராசி சார் நம்ம வேலைக்கு போகலாமா, பிஸ்னஸ் பண்ணலாமா, இதை தெளிவுபடுத்திடலாம். பொதுவாக உங்களுக்கு இந்த ராசிக்கு முதலில் வேலைக்கு செல்வது சிறப்பு. முதல்ல வேலைக்கு போய் பிஸ்னஸே த தலைமுறை தலைமுறையாக பண்ணாலும் முதல்ல வேலைக்கு போய் ஒரு சில அனுபவத்தை கற்றுக்கொண்ட பின் பிஸ்னஸ் வேணால் வரலாம். முதலில் வேலை, சில காலம் பயணித்து விட்டு வரணும். இந்த வேலை உள்ளூரா வெளியூரா அதை நான் முடிவெடுக்க வேண்டியது உண்டு. இந்த ராசிக்கு எப்பவுமே வேலை கிடச்சிரும். ஒரு ப்ரொமோஷனாவது ஒன்று வாங்கிருங்க. இந்த வேலை சாதாரணமாக போவீங்க, ஒரு சாதாரணமாக போனாங்க, ஒரு பியூன் மாதிரி போனேன், போக போக டெவலப் ஆகிற மாதிரி இருக்குது. வாழ்க்கையில் ஏர்னிங் அண்ட் லேர்னிங் இந்த ராசிக்கு உண்டு, இவ்வளோ சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த ராசிக்கு பார்க்கும்போது ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா, குழந்தைகளுக்கு தாமதப்படுத்த வேண்டாம். குழந்தைகளுக்கு பிளான் பண்ணி சீக்கிரம் அதை பிளான் பண்ணி முடிச்சிடணும். நான் குழந்தை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது. அதே மாதிரி குலதெய்வத்தை மட்டும் விட்டுற வேண்டாங்க. இந்த ராசிக்கு தொழில் பிஸ்னஸில் பிஸியாக இருக்கும்போது குலதெய்வ கோயிலை மறந்துடுவாங்க. அப்புறம் போய் போய் பார்த்து வழிபாடு பண்ணும்போது அவ்வளோ இருக்காது. குலதெய்வம் எப்போதுமே உங்களை ஒரு தாய் போல் காக்க காத்துட்ருக்கும். அப்பப்போ போய் வழிபாடு பண்ணுறது முக்கியம். ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இருக்க இடம் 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 சம்மந்தப்பட்டது, ஒரே இடத்துல ரெண்டு ஆஃபர் வரும். வேலை சம்மந்தப்பட்டதில் படிச்சுக்கிட்டே வேலையை இம்ப்ரூவ் பண்ண பண்ணுங்கள். இதெல்லாம் நல்லபடியாக இருக்குது. அரசியல் என்ற ஒரு துறையை எடுக்க முன் யோசித்து எடுக்க வேண்டிய ராசி இது. அரசியல் சம்மந்தப்பட்ட, ஏன்னா எட்டாம் அதிபதி சூரியனாக வந்தனால அரசியல் எடுக்கும் பொழுது அரசியலுக்கு சப்போர்ட் பண்ணும்போது கொஞ்சம் மாறிடுது. அப்போ லக்ன ரீதியாக பார்க்கணும். ஏன்னா அரசியலுக்கு கொஞ்சம் ஒரு சிலர் நிறையா பேருக்கு செட் ஆகலை. நான் நிறைய திரைப்பட நடிகர்கள் கூட எக்ஸாம்பிள் சொல்லுவேன், நிறைய பேர் வரேன்னு சொல்லி விளையாடுனது. அவரும் மகர ராசி. ஏன்னா மகர ராசிக்கு எட்டாம் இடம் சூரியன் இருக்கும்போது பின்னணியில் நிற்கலாம், ஒரு இயக்கமாக இருக்கலாம். கட்சின்னு வரும் பொழுது அவ்வளோ இதாக வரல.
கவனித்து பண்ணுங்கள். இல்லைன்னா ஜோதிடம் பார்த்துட்டு பண்ணுங்கள். திருமணத்தை பற்றி பேசுவாங்க. ஏங்க திருமணம் சம்மந்தப்பட்டது ஃபஸ்ட்டு பண்ணாதாங்க நீங்கள் சக்ஸஸே ஆவீங்க. திருமணத்தை தண்ணி போடக்கூடாத ராசியில் அது ஒன்று. ஏன்னா நீங்கள் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி ஒளி கிரகம், அது உங்கள் ராசியை நோக்கி வருது. எப்போ திருமணம் வருதோ உங்கள் சந்திரன் ரைட்டு அப்படிங்கிற மாதிரி பௌர்ணமி போல் பிரச பிரகாசிக்க திருமணம் என்ற நட்பு ரீதியாக நிறைய கூட்டுகள் சம்மந்தப்பட்டது, மற்றவர்கள் இணங்கி போதல், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதை விட்டுட்டு நம்ம போய் குழப்பிக்கவே கூடாது. இந்த ராசிக்கு ஜ நிறைய பேர் கல்யாணம் அப்படி இப்படி இப்படி ஃபஸ்ட்டு கல்யாணத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்க தான் செய்யும். ஏன்னா சந்திரன் வீடு பதினஞ்சு நாள் ஒரு மாதிரி பதினஞ்சு நாள் ஒரு மாதிரி மாறும். ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் சிறப்பாக இருக்கும். முக்கியமான சூட்சும விஷயம் என்னென்னா, ஆரம்பத்தில் தந்தை மகன் கருத்து வேறுபாடு வரும். அப்போ அப்பா தான் பெஸ்ட்டும்பிங்க. தந்தை தந்தை வழி உறவுகள் கொஞ்சம் ஒத்து வராத மாதிரி இருக்கும், பின்னாடி பெஸ்ட்டாக மாறிடும். அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அடாப்டேஷன் இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. உங்கள் ராசிக்கு மூணு பன்னெண்டு ரெண்டு ராசிக்கு இது எப்பவுமே இந்த குருவாக வந்துடுறாரு. இந்த லங்ஸ் சம்மந்தப்பட்டு இஎன்டி சம்மந்தப்பட்ட தொந்தரவு வந்தால் உடனே கவனிங்க. ஹெல்த்தில் கொஞ்சம் எப்பவுமே எப்பவுமே கான்சியஸாக இருக்கணும். ஃபுட்டு சம்மந்தப்பட்ட ப்ராக்டிஸ் பண்ணி பண்ண ஃபுட்டு இதெல்லாம் நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு உணவு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு செட் ஆகலைன்னு தெரிஞ்சால் அதை விட்டுருங்க. இதெல்லாம் சூட்சம ரகசியங்கள். இதில் குறியீடுகள் சம்மந்தம் பொதுவாக இது நட்சத்திர ரீதியாக சொல்லுவோம். உங்களுக்கு உத்திராடமாக இருந்தால் இந்தந்த விஷயங்கள், திரு திருவோணம்னா இன்னும் கொஞ்சம் ஒவ்வொரு நட்சத்திர ரீதியாக அவிட்டம், இதுக்கெல்லாம் பரிகாரங்கள் குறியீடுகள் வச்சு வரும்போது நிச்சயமாக சைன் பண்ணிடுவீங்க. அப்போ இந்த மாதிரி யாராவது அப்பாயின்மெண்ட் வேணால் தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.